Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Yogi Ramsuratkumar Jaya Guru Raya.
Yogi Ramsuratkumar Maharaj Ki
Jai Om.
அன்பார்ந்த புண்ணியாத்மாக்களே, இன்னைக்கு நம்ம இருக்க வேத பண்டிதர்கள், வேத குடும்பம், வேதங்கள் எல்லா வேதங்களும் படித்து கற்று தேர்ந்து அந்த கிருஷ்ண பக்தியிலே தன்னையே இணைத்து கொண்டவர்கள். ஸ்ரீ ஸ்ரீ ராமானுஜ தேவனுடைய அடியவர்கள் அடியவர்கள் அன்பவர்கள். அதில் வேதங்களை படித்து எல்லா வேத அதிகாரங்கள்லாம் பண்ணி அவ்வளவு பூர்ணமாக இருக்கக்கூடிய இடத்துக்கு சுதந்திர சுதா தான் மெயின் காரணம். அவள் காணிமடம் வந்தாங்க. வந்து போன வாட்டி அந்த அம்மா அவர் இல்லை, இங்கேருந்து உத்து பார்த்து அங்கே வந்தாங்க. மாதிரி இங்கே வந்தோம். இப்போ இன்னைக்கு சுவாமி அவரே எழுந்துள்ளி வந்துட்டார். காரணம் என்னென்னா, கூடவே இருக்கிறார், இல்லைன்னா வர முடியாது. தேடி தேட ஒன்றா பொருளை தேடி கண்டு கொண்டு எங்கே எங்கே கிடைக்கும் குரு கிடைக்குமாரா? எவ்வளவோ பெரிய மில் ஓனர் அதுக்கு இதுன்னு இருக்காங்க சாமிக்கு பக்தர்கள். உங்களுக்கு தெரியும், அந்த இதில் ப பஜனையெல்லாம் வச்சோம் இல்லையா?
ஆமாங்கய்யா. அழகப்ப செட்டியார் அவங்கெல்லாம்.
அது ஆ அழகப்ப செட்டியார்லாம் இருக்கார். அங்கே போ போ போனதானே எல்லோரும் நினைப்பாங்க அவர் இவ்வளோ பண்ணாருன்னு.
ம்.
இல்லை, உங்கள் சுதந்திர சுதா வீட்டுக்கு தான் போகணும் உத்தரவு.
பெரிய பாக்கியம்ங்கய்யா.
அப்போ உங்களுக்கும் இந்த அனுகிரகத்தை கட்டாய அனுகிரகமும் உங்களுக்கு கிடைச்சிடும். என்ன, அதனால் நீங்கள் செய்து வருகின்ற தொழிலெல்லாம் சிறப்பாக இருக்கும். மேலும் மேலும் ஆரம்பிப்பார் வருவார்.
உங்கள் ஆசீர்வாதம் சார்.
ஆமாம், எல்லா செல்வமும் தருவார். அருள் செல்வம், பொருள் செல்வம், லட்சுமி கடாட்சம், அதில் அதே போல் வைராக்கியம். வைராக்கியம் வேணும் இல்லையாம்மா? வைராக்கியம் இருந்தால் தான் நம்ம சாதிக்க முடியும். பக்தி, ஞானம். பாகவதத்தில் என்ன சொல்லுது? பக்தி, ஞானம், வைராக்கியம். அந்த இதை பகவான் கொடுக்கறதுக்கு தான் வந்திருக்காரு. அதனால் உங்கள் திருக்குடும்பங்கள் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு வாழும். அப்படிப்பட்ட இவ்வளவு பணிவு பாருங்கள், துண்டெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. அவங்ககிட்ட நம்ம கட்டிட்டு இருக்கணும். நாங்கள் இல்லை வேத அத்தியானம் பண்ண நேற்று கூட ஒரு வேத பண்டிதருக்கு வந்து பாத பூஜை பண்ணுறதுக்கு சென்னையிலிருந்தே கார் ஓட்டிகிட்டு வந்துட்டார்.
சரி சார்,
நேற்று போட்டிருந்தோம்மா, இல்லை ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் இருக்கு இல்லையாப்பா, இந்த யோகி ராம்சுரத்குமார் மந்திராலய யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துக்கலாம்,
சரிங்கய்யா.
பார்த்துருங்க சார்.
பார்த்துக்கலாம். அப்படி எல்லாம் இருக்கக்கூடியது சாமி எல்லாம் ஒன்று சேர்க்காரு. வேதத்திற்கு முதலிடம் தந்தாய் போற்றி. என்ன வேத பாடசாலைகள்லாம் காணிமடத்தில் ஆரம்பிக்கணும்னு மனசில் இருக்குது.
சரி, விருப்பப்பட்டாருன்னா
பகவான் ஈடுபடுவார், அவன் நடக்கும் நடக்கும் எல்லாம் என்ன நீங்களும் குடும்பத்தோடு என்ன அதனால் இந்த திருக்குடும்பம் அதுவும் இல்லை, அவள் இங்கே சொந்த வீடு வாங்கியிருக்கேன்னா சாதாரண விஷயம் இல்லை.
கண்டிப்பாக வரோங்க சார்.
அதுவும் சென்னை பட்டணம், கோயம்புத்தூர் சென்னைக்கு மேலேயே இருக்கு போயிருக்கு.
கோயம்புத்தூர். ஆமாங்க சார்.
எங்கே பார்த்தாலும் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர். இப்போ சைட்டு வாங்கணுமா அதை வாங்கணுமான்னு ஒருத்தன் மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு இருக்கான் வெளிநாட்டில் இருக்கு. ஐயா எனக்கு அந்த வேலை இல்லை, சாமிகிட்ட பிரார்த்தனை பண்ணுறேன். உனக்கு கோயம்புத்தூரில் பிளாட் வேணும்னா பிரார்த்தனை பண்ணுறோம், கிடைக்கும். அதுபோல் இப்போ பிரார்த்தனை பண்ணோம், மூணு நாளில் அவருக்கு கிடைச்சாச்சு, கொடுக்குறாரு. எல்லா கோள்களும் அவர் கையில் தான் இருக்குது. இப்படி ஒரு டேர்ன் பண்ணாருன்னா எல்லாமே சரி பண்ணி விட்டுருவார்.
கண்டிப்பாக.
கொடுக்க மாட்டேன் கொடுக்க மாட்டேங்க, கொடுப்பேன் கொடுப்பேன் கொடுப்பேன், மைண்டை மாற்றி விட்டுருவார். அதனால் திருக்குடும்பங்களும் பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி பல்லாண்டு வாழ நம் பெருமானுடைய திருவடியை ஜெய் யோகி ராம் சுரத்குமார் மகாராஜுக்கு வெற்றி வெற்றி, ஜெயம் ஜெயம்.
ஜெய் ஓம். ஜெயம் ஜெயம், வெற்றி வெற்றி.
இங்கே நாங்கள் வெள்ளலூரில் இருக்கோம். இங்கே சுதா அம்மா தான் ஃபஸ்ட்டு காணிமடத்துலேருந்து வர்றாங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு சொன்னாங்க. முதல் முறை வரும்போது எனக்கு வாய்ப்பு கிடைக்கல சாமியை நேராக தரிசனம் பண்ணுறதுக்கு. குழந்தைகளை மட்டும் அனுப்பிச்சி வச்சேன்.
சரி சரி.
இங்கேருந்து நான் பிரார்த்தனையை செஞ்சுட்டே இருந்தேன், சாமி இவ்வளோ பெரிய பாக்கியம் கிடச்சும் என்னை தள்ளி வச்சிட்டிங்களே, என்னால் வர முடியலையே அப்படின்னு நான் அந்த கண்ணங்கிட்ட நின்று உருக்கமாக சொல்லிகிட்டு இருந்தேன்.
அதுதான். ஆ, கூப்பிடுங்க,
அப்புறம் சாமி வந்து அவங்க வீட்டிலேருந்து எதுக்கால இருந்து என்னை கூப்பிட்டு, இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை வான்னு சொல்லி என்னை தலையில் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணி கனி கொடுத்து அனுப்பிச்சாரு.
ஆ, கூப்பிடுங்க. காலையிலேருந்து நிறைய ஃபோன் எனக்கு வந்துச்சு. எல்லாரும் கூப்பிட்டு சொல்லிட்டு இருக்கேன். பாருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணு. இப்போ மே மாதம் லீவ் வந்ததுனால கொஞ்சம் மார்ச் க்ளோசிங் வந்துருக்கேன்.
அதுக்கப்புறம் நான் யோகிராம் சுரத்குமார் மந்திரம் சொல்ல ஆரம்பித்தேன்.
அடுத்து அதுக்கு அடுத்த நாள் பார்த்தா அவருக்கு
அப்போ நிறைய முறை எங்கள் வீட்டில் பட்டாம்பூச்சி வரும்போதெல்லாம் நான் சொல்லுவேன், பாரு யோகிராம் வந்துட்டாரு அப்படின்னு சொல்லி குழந்தைங்க எல்லாரும் சொல்லுவாங்க.
ஆமாம், வந்துடும், கண்டிப்பாக வந்துடும். விஜயலட்சுமி நம்ம வர முடியாத திடீர்னு வரப்போ எப்படி
அந்த பட்டாம்பூச்சி வந்தாலே நாங்கள் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா ஒரு தாட்டியாவது குழந்தைகளும் சேர்ந்து எல்லாரும் சொல்லுவோம்.
கண்டிப்பாக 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 ஆ. ஓகே ஓகே ஓகே.
அதுக்கான பலனை இன்னைக்கு சுவாமியே வ உங்கள் வீட்டுக்கு வர்றேன்னு சொல்லி வந்தது நாங்கள் செஞ்ச மிகப்பெரிய பாக்கியம். இது யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் எனக்கு கிடைச்சிருக்கிறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம். யோகிராம் சுரத்குமார் சுவாமிக்கு ஆயிரம் கோடி நமஸ்காரங்கள், நன்றிகள்.